த.வெ.க நபரின் இழி செயல், சீமானின் தங்கையின் உயிருக்கு ஆபத்து, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நீங்கள் இப்போ இந்த புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்க இவர்களை நிச்சயமாக சமூக ஊடகங்களில் ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் இவங்களை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகப்படியான அண்ணன் seeman அவர்களுடைய அரசியல் பற்றியும் அவருடைய காணொலிகளை இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த அந்த விடயம் கடந்து பெண்களும் மிகப்பெரிய அளவிற்கு அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த நேரம், குறிப்பாக இந்த டிக்டாக் செயலின்னு இருந்ததில் அந்த நேரத்திலிருந்து இப்போ வந்து எல்லாரும் இன்ஸ்டாகிராம்ஸில் ரீல்ஸ் போடுற வரைக்கும் வந்திருக்காங்க. இந்த எல்லா விடயத்திலுமே அண்ணன் seeman அவர்களுடைய கருத்தியலும் அவருடைய வளர்ச்சியும் படர்ந்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதில் நமக்கு நிறைய நபர்கள் தெரிந்த நபர், அதில் இவங்களுடைய முகமும் மிக அதிகமாக நான் பார்த்த முகம். இவர்களுடைய பேச்சுக்கள் நிறைய நம்ம கேட்டிருக்கோம். அதே மாதிரி எதற்காக நாம் தமிழர் கட்சி இங்கு வேண்டும் அப்படிங்கிற பல விடயங்களை இவங்க பேசியிருக்காங்க. ஆனால் இன்றைய தினம் வெளியிட்டிருக்க இந்த காணொலி மனதை உலுக்கி இருக்கு. நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தவெக வந்து எதிராக எவ்வளவு விஷயங்கள் தவறாக செய்கிறார்களோ அதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையில் நாம் தமிழர் கட்சி இருப்பதால் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பதிவிட்டுட்டு வராங்க. ஆனால் அதற்கு பதில் சொல்லாமல் யார் கேள்வி கேட்கிறார்களோ அவர்களை இழிவுபடுத்துவது அப்படிங்கிறது தான் அவர்களது வேலையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இதை தமிழக வெற்றி கழகத்தினர் செய்கிறாங்க. எப்படி நேரடியாக இவர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா இவர் கட்சி துண்டு போட்டு அந்த கட்சியில் பயணம் செய்த பல இதுவும் நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் காணொலி வெளியிட்டிருந்த நபர் தான் இந்த வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அப்படிங்கிற அந்த பெயரில் இருக்கக்கூடிய இந்த நபர். இவர் நேரடியாக இவங்க காணொலி வெளியிடும் போது அதற்கு பதில் சொல்லாமல் அது அதை அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல, உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப இழிவாக பேசுவது. இதற்காக தங்கை என்ன மாதிரி பேசியிருக்காங்கன்னா அது கேட்கவே மனம் வெதும்புது. அவங்க என்னால் இனிமேல் வெளியெல்லாம் வந்து பேசவே கூடாதா, பேசினா நீங்கள் பதில் சொல்லாமல் இப்படி தான் நடந்துப்பீங்களா அப்படிங்கிறதும் இதை தான் விஜய் சொல்லி கொடுத்துருக்காங்க கேட்டு எனக்கு என்ன ஆனாலும் சரி அதற்கு அவர் தான் பொறுப்பு, நான் இருப்பேனா தெரியல அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப அச்சமாக இருந்தது. ஆனால் அவங்க பேசி அந்த காணொலியை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். நிச்சயமாக அனைத்து உறவும் அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதிக அளவுக்கு அதை கடத்தணும். அவங்களுடைய ஒரு கோரிக்கை, அந்த நபரை கைது செய்யணும். இந்த கைது செய்வதன் மூலியமாக ஒரு அச்சுறுத்தல் வந்து அத்தனை பேருக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டால் என்ன வேணால் பேசலாம் சோசியல் மீடியாவில் அப்படிங்கிற அந்த கருத்து சுதந்திரம் பேரில் கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுவதெல்லாம் கருத்து சுதந்திரம் நினச்சிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. தங்கை அவர்களுடைய கண்ணீருக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.